தலைவன் வந்தவுடன் தலைவியினுடைய காய்ச்சல் சரியாகி தலைவி மகிழ்ச்சியோடு அவனுடைய சந்தன மார்பில் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பாள் என்பதுதான் இந்த பாடலினுடைய சுருக்கமான பொருள். கோடைக்காலம் முடிஞ்சு மழைக்காலம் வந்து மழை பெய்யும் போது அப்படியே எதிர்மறையாக மாறுது. தமிழ் சொந்தங்களே வணக்கம். தமிழுக்கு தலைவணங்கி நற்றிணையின் ஏழாவது பாடலினுடைய சொற்சுவையை பார்த்தோம். இன்று பொருள் சுவையை பார்ப்போம். புலவர் வந்து எப்படி வார்த்தைகளை விளையாடி இருக்கின்றார் என்பதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த பாடலினுடைய சூருடை என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடலினுடைய பொருள் என்னன்னா, அதாவது வாடு பெருங்காற்றே என்று கடைசியில் முடிக்கிறாரு. அந்த வாடு பெருங்காற்று, அதாவது கோடை காலத்தில் அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் இலைகள் எல்லாம் வந்து காஞ்சி வெறும் குச்சி மட்டும்தான் தெரியும். அதே போல் மணல் பார்த்தோம்னா ஈரம் இல்லாமல் காஞ்சி போயிருக்கும். பார்த்தாலே ஒரு வெப்பம் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும் காடு. வாடு பெருங்காற்று, வாடி இருக்கக்கூடிய காற்றில் கோடைக்காலம் முடிஞ்சு மழைக்காலம் வந்து மழை பெய்யும் போது அப்படியே எதிர்மறையாக மாறுது. அந்த கோடைக்கால வெப்பம், காய்ச்சல், கோடை காய்ச்சல் மறைந்து குளிர்ச்சி ஏற்படுகின்றது. இதை எப்படி இந்த புலவர் இந்த பாடலில் சொல்கிறாருன்னா, எப்படி மழை வந்து வாடு பெருங்காற்றை வளமாக்குகிறதோ அதுபோல தலைவன் வாடி இருக்கக்கூடிய தலைவி, தலைவனுடைய பிரிவால் வாடி இருக்கக்கூடிய தலைவி கோடைக்கால வெப்பம் போல வாடியிருப்பதால் மெலிந்து, உடல் மெலிந்து அவளுக்கு காய்ச்சல் வந்து வாடியிருக்கின்றாள். அந்த வாட்டலை போற்றுவதற்கு போக்குவதற்காக தலைவன் வந்து எப்படி கார்காலம் கோடைகாலத்தை தாண்டி செல்கின்றதோ அதே போல தலைவன் வந்தவுடன் தலைவியினுடைய காய்ச்சல் சரியாகி தலைவி மகிழ்ச்சியோடு அவனுடைய சந்தன மார்பில் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பாள் என்பதுதான் இந்த பாடலினுடைய இதுதான் சுருக்கமான பொருள்.